நம்மள ஒத்தா
நான் என்ன பண்றேன்ப்பா?
உனக்கு எனக்கு பொருத்தமாகுது. ஐயோ
ஏய் ஏய், நான் நெட்டாக்குள்ள சோறு ஏதுற முதல்ல பிச்சு ராசுகல்.
ஐயோ ஐயோ, என்னமையா?
என்ன என்னது?
ஆமா, என்ன டேய், என்ன சாவுக்கு போறியா என்ன?
ஓ ஐயோ ஐயோ, ஏடா மாலை கையில் சாவு போன அர்த்தமா?
இல்ல மாலிங்கைமா போதியே, ஒரு வேளை சாவுக்கு என்ன போதியானாவோ?
ஆ கல்யாணி உனக்கு கல்யாணம்டா?
உனக்கு கல்யாணமா?
எதுக்காடா கல்யாணம்? உனக்குதான்.
என்னக்கா?
ஆ
அட வாயோ ஏனாதே, நானே மொந்தி மாதமா கதக்குது. எனக்கு நேத்துக்கு தான் கல்யாணம்.
ஆ
நான் கல்யாணம் பண்ணி என்னதான் பண்ண போறேன்?
ஆ ஆ சரி சரி.
ஐயா, எனக்கு கல்யாணமும் வேணாம், எனக்கு ஒண்ணு வேணாம், எனக்கு சோறு பார்த்தா போதும்டாப்பா.
ஏய் உன் சோறு ஓடுமா வேணாவா?
போனா ஐயோ என்னமையா, அப்ப கல்யாணம் பண்ணாதான் சோறு போறீங்களா?
கல்யாணம் பண்ணு. ஆ ஓ ஆமாடா.
சரி சரி சரி.
ஆ ஆ என்ன?
ஏய், ஆனா ஒண்ணு, நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
சரி.
எனக்கு சோறு பார்த்த உடனே நான் சோறு சாப்பிட்டு போய்கினே இருந்தது.
ஆ போயிடா.
அப்புறம் சரி டாய், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் பையா.
ஆ ஆ சரி. ஆ
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா நல்லா ஐயா அயவுக்கேத்த மாதிரி, ஐயா செயலுக்கேத்த மாதிரி என்ன பொண்ணு இந்த சொல்தா.
ஆ என்னப்பா?
டாய், ஐயா அயவுக்கேத்த மாதிரி, ஐயா செயலுக்கேத்த மாதிரி என்ன பொண்ணு இந்த சொல்தா.
ஆ ஆ ஆ ஒரு பெரிய மண்ணு இருக்க மாதிரி ஆதாரம்.
அப்படிதான் நினைப்பு. என்னடா
மூஞ்சி போன சளினுக்கு.
என்னையா?
அடா ஆ ஆ ஆ ஆ யா ஆ சரி.
டாய் அடமையா, நான் வந்து முதல்ல பொண்ணை பார்க்கணும். முதல்ல வந்து நான் பொண்ணை பார்க்கணும். ஏன் தெரியுமா? டாய், நானே மொந்தி மதமா கதக்குறேன். அந்த பொண்ணு என்னோட ஆய்வா இல்லாம போச்சுன்னா அதனால அதனால நான் வந்து முதல்ல பொண்ணை பார்க்கணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் அழகு ராஜா. ஆ சரி வாடா.
காத்து காத்து அம்மா, ஐயா
பண்ணா
ஐயோ எப்பா வேணாண்டா சாமி, எனக்கு இந்த பொண்ணே வேணாண்டா எப்பா.
என்ன ஏடா?
சாமி, ஓய்வு வீட்டுல கூட எப்படின்னா குடும்பம் பண்ணிடலாம்.
ஆ சரி.
ஆய்வர் பொண்ணை கட்டி போனோம்னு வச்சுக்கோ, குடும்பம் குத்து சோதா போதும், குடும்பம் குத்து சோதா போதும்.
ஆ ஏப்பா குட்டு சோறா போமா குத்து சோறா போமா?
எப்பா ஆள சாமி
ஏய் ஏய் ஏய், சோறு ஓடுமானவா?
போனா ஐயா, அப்ப கல்யாணம் பண்ண சோறு போறீங்களா?
பண்ணு, கல்யாணம் பண்ணு. ஆ ஆமாண்டா. ஓ யா என்ன?
டாய், உனக்கு விஷயம் தெரியாது, நீ வந்து சின்ன பையன். ஓய்வு வீட்டுல கூட எப்படின்னா சத்தியமா குடும்பம் பண்ணிடலாம்.
ஆ
ஆய்வர் பொண்டாட்டி காட்டி போனா குடும்பம் உருப்படாரா பாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இவர் வந்து ஆப்பிரிக்கா விஞ்ஞானியா? ஆ
ஐயா, நீ அமெரிக்கா வெறுங்க நீ. ஆனாங்க ஐயா, அப்ப கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
டாய், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணை துணி தூக்க சொல்லு.
ஆ
ஐயோ, ஆனா வாயோ.
யார் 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 பிசிறங்களே.
ஏய், யார் அவன்? நீ ஏன்டா தப்பா நினைக்கிற?
ஆ என்ன?
ஐயோ, நானே மொந்தி மதமா கத்துக்கிறேன்.
ஆ சரி.
அந்த பொண்ணுக்கு ஏன்னா ஆனு கால பூனை காலா இருக்கும். என் தலைமால கட்டி வச்சுட்டு மிளகாரிக்கலான்னு பாருங்களா?
உலகத்திலே அறிவாளி ஒருத்தன் தான்.
அவன் தான் தவையா.
சரி.
அதனால தவையா அந்த பொண்ணை துணி தூக்க சொல்லு.
ஆ ஆ ஏய் வாடா.
காலை பாக்கணும்டா. ஏம்மா எவையா எவையா டாய் என்னவா எவையா அந்த பொண்ணுக்கு காலு நல்லா இருக்குதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ,
அந்த பொண்ணு காலு நல்லா இருக்குதா ஐயா?
கல்யாண காலம் மூஞ்சில கட்டுது.
ஆமா டேய், ஆனா ஒண்ணு எவையா, நானும் வந்திருந்து பாக்குறேன், இந்த பொண்ணு சும்மா ஐதுக்கினே இருக்குது.
ஆ என்ன? ஆ சரி. ஆ என்னடா என்னடா
என் தெரிஞ்சு போச்சு, ஏ என் தெரிஞ்சு போச்சு, ஏ கண்டுபிடிச்சு பையா.
என்னடியா? ஆ ஓ சரி.
டேய், நானும் வந்திருந்து பாக்குறேன், இந்த பொண்ணு சும்மா ஐதுக்கினே இருக்குது.
ஆமா.
ஏன் தெரியுமா?
ஏன்?
இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி வேற யாரையா வச்சிருந்துக்குது.
ம் ஆ
இந்த பையன் அவனை விட்டு ஓட்டுக்கிறான். ஆனால் தான் அந்த பொண்ணு ஐவது.
யார வந்துக்கிற ஓத்த போட்டு வச்சுக்கலாம்.
ஐயா அதேங்கப்பா, ஐயோப்பா, அதேங்கப்பா, உள்ள உன்னடாப்பா அம்மா கோவம் வருது.
ஏழைங்க ஏய் யார வந்துக்கிற?
ஐயா ஐயா, ஏனவையா, ஒருவேளை நீனா வச்சிருந்தியா?
ஆ தூக்கி வாங்கடா கவியாதி. ஆ ஆ
இல்ல உனக்கு அதனால கோவம் வருது, அதனால கேக்குறேன்.
தூக்கி வாத்தோடா.
ஆஹா என்னப்பையா, அப்ப கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஆ என்ன சரிடா. ஏய் என்னடா?
இல்ல கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஆ ஆமா. ஏய் என்ன?
இல்ல நீ வேற கால்ல வியாதுக்கு வரியா கெஞ்சுற,
ஆ என்னப்பா
நீ வேற கால்ல வியாதுக்கு வரியா கெஞ்சுற.
நான் உன் கால வைக்கிறேன், உன் நேரம்டா பேசுறேன்.
அதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஆஹா வேண்டா.
அப்ப கல்யாணம் பண்ணிக்கிறா?
ஓ ஆ என்னது?
டாய் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா ஒண்ணு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா எனக்கு வந்து சீர் வச்சோணும்.
ஆ உனக்கு இந்த மூஞ்சிக்கு சீர் வச்ச.
ஆமாடா, இந்த காலத்துல யாரா மூஞ்சி பாக்குறாங்க, சீர் வச்சுதான்டா பாக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஓ சரி.
ஆமா டாய், இந்த பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஐயாவுக்கு சீர் வச்சோணும்.
ஆ ஏடா.
ஆமா, என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ என்னடா?
ஐயாவுக்கு வந்து ஐயா ஈத போந்தா ஒண்ணு, ஈத போந்தா
ஏ சூர்யா, உனக்கு போடா
ஈர போண்டா இல்ல, காஞ்ச போண்டா இல்ல, போனா
போடா. இல்லையாடா? டேய் இல்லையாடா?
என்னடா ஈத போந்தா இல்லையா?
ஆஹா
அத பாருங்க. என்னவையா, அப்ப ஈத போந்தா இல்லையா? என்னவையா?
ஆ ஐயோ ஆ என்னது?
ஐயோ டேய், அது கிடையாதுடா, ஈத போந்தா, ஈத போந்தா.
ஆ ஆ என்னடா முருகத்து கிக்கி?
என்னவையா டாய், ஐயாக்கு கை கெல்லாம் மொதி போய் கத்துக்குதே, இவன் எந்த கையில ஓட்டுவான்னு பாக்குறியா?
ஆ சரி. ஆ ஆ ஆ போட்டு.
எவையோ, நீ வண்டி எடுத்து குத்து பாத்து, சாவியை போட்டு என் பொண்டாட்டிக்கு முன்ன உட்காத வச்சுக்கணும்.
ஏன் பேனா ஒரு சேகா?
ஏந்தா எப்பா என்னத்துக்குதா எதுக்குதா?
ஆ ஆ ஐயா ஆ சரியா.
டேய், நானே மொண்டி மொதமா கத்துக்கிறேன், என் பொண்டாட்டி பின்னாடி உட்கார வச்சு வச்சுக்கோ, போற வரவங்களாம் கண்ணடிப்பாங்க.
ஒரு ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ
அதனால என் பொண்டாட்டிக்கு முன்ன உட்கார வச்சுக்கின்னு சாவியை போட்டு உன் மேல ஒத்தா என்னடா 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 ஐயா
வச்சுக்கிறேன். போட்டு. அட தேவையா பையா, ஏற்கனவே கால் சரியில்லாத காலு, இருக்கிற காலை ஓட்டாமா ஓட்டானே.
ஐயா
நான் என்ன பண்ணுவேன்ப்பா?
என்னடா
ஐயோ அப்பா, ஆடா பாவி.
ஐயா ஐயா டாய், நீ ஒன்னும் கவலைப்படாத.
ஆ என்ன
இப்பதான் உனக்கு எனக்கு பொருத்தமாகுது.
காலை ஓட்டுட்டு பொறுத்து மாக்குதா?
ஆமாங்க ஐயா, டாய் கால் இது போல ஆகி போச்சு, நீ ஒன்னும் கவலைப்படாதே.
ஆ ஏன்?
எங்க சங்கத்துல நான் உன்னை எப்படியாவது சேர்த்துக்கிறேன்.
ஆ என்ன நீ சங்கத்துல?
ஆமாடா ஆமாடா ஐயா.
ஆ ஆ யாரு?
டேய் ஐயா யார் தெரியுமா? ஐயா தான்டா பிச்சுக்காது கூத்தத்துக்கு சங்க தலைவர்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆமாடா ஆமாயா, எங்க சங்கத்துல சேர்த்து உனக்கு ஒரு அர்த்தம் ஒண்ணு வாங்கி கொடுத்ததே, அதை வச்சு நீ எப்படியாவது போயிச்சுக்கோ.
ஆ ஆ
ஐயா
ஐயோ ஐயோ.
ஆஹா, இதுப்பா இதுப்பா.
ஆ
ஹலோ,
ஐயோ ஐயோ.
யார் பேசுறது? ஹலோ, ஆமாங்க, நான் தான் பிச்சைக்கார கூத்த சங்க தலைவர் பேசுறேன். யாரு? பேங்க் மேனேஜரா?
ஐயோ
பேங்க் மேனேஜரா பேசு?
ஒரு லட்ச ரூபா,
ஹலோ, ஆமாங்க.
ஒரு லட்ச ரூபா,
என்னது
ஒரு லட்ச ரூபா.
என்னதா வட்டி காசு அஞ்சு லட்சம் ரூபாய் வந்துருக்கா? ஐயோ, வாங்க வாங்க. ஹலோ, அப்படிங்களா? சரி. இல்ல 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 இல்ல, no no problem no problem. இல்ல okay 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 okay. Hello, ஆ அப்படிங்களா? இல்ல நீங்க வர முடியாது, இன்னைக்கு வந்து எனக்கு போன் மீட்டிங்.
Board meeting.
Hello, இல்லையா நீங்க வந்து எனக்கு போன் மீட்டிங் வர முடியாது.
நல்லா உள்ள.
ஹலோ, ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேங்க. ஆ ஓகே. ஹலோ, யாரு? இல்ல இல்ல நான் வர முடியாது, எப்பயுமே அனுப்பிச்சுக்கிறேன். ஆமா. ஹலோ, யாரு? என்ன என்னது? பியா கிட்ட போன் கொடுக்கும். ஹலோ, நான் தான் பிச்சைக்காரத்துக்கு சங்கத்தாளி பேசுறேன். என்னப்பா என்னது பிச்சைக்கு போன இடத்துல பிச்சையா?
ஐயோ ஐயோ,
ஏம்பா என்னது பிச்சைக்கு போன இடத்துல பிச்சையா?
நான் என்ன பண்ணுவேன்? ஆ
நீ என்ன பண்ற? நேரா நம்ம வட்டு செல்லாத வண்டி முருங்கத்து போ. ஆமா நான் போ, நான் சொன்னேன்னு சொல்லு போ.
ஆ
அவன் செத்துமா? Okay done.
வா வா, நான் ஒருத்தன் பேரை தெரிஞ்சா.
என்னவா? ஆமா, நீ எங்கப்பா இருந்த?
ஐயோ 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 ஐயோ.
அது வேற ஒண்ணும் இல்ல, பேங்க் மேனேஜர் போன் பண்ணியிருந்தாரு.
என்னது? ஆ
இந்த வட்டி பணம் எல்லாம் பணம் போட்டு வச்சிருந்தேன் அக்கௌண்ட் அக்கௌண்ட் அதுல பணம் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வட்டி வந்துக்குது.
ஆமா, சரி. ஆ ஆ சரி.
அந்த பணத்தை என்ன பண்றதுன்னு கேட்டாரு. அதை அனாச அதை அனாதாசிரமத்துக்கு குத்துன்னு சொல்லி.
ஆ ஐயோ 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 ஐயோ.
ஆமா, ஐயா வந்து பிச்சைக்காரருக்கு சங்க தலையுது. வா ஐயா, ஐயா காது, ஐயா வந்து நல்லா பாது.
ஆ தெரு தெருவா பிச்சை எடுத்து நாய் இது எனக்கு கார் தருது எனக்கு.
என்னவா நானு ஏண்டா டேய் வாங்கின காசு தீபி தர முடியல கம்யூனிட்டி, நீ வட்டி காசு கொடுக்காம காரி மூஞ்சி கிடக்குது.
சூ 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 உரா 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 ஆ
நான் பிச்சைக்காத பையன். டாய் நானான தெத்ததா பிச்சை எடுத்து கண்ணியமா போய்க்கிறேன், அதுலயே வாங்கி துணிச்சு போய்க்கிறேன்.
ஆ
நீ ஒரு மனுஷனா தான்.
உரா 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 உரா. ஆ சரியா சரி
டாய் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு வந்து ஈத போந்த ஒண்ணு இதா கொண்டா அது மட்டும் கிடையாது.
இரண்டா சரி இறத்துடா. ஆ ஆ சரி
டாய் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், ஐயாக்கு பத்து விதலையும் பத்து மோதிரம் போடணும்.
நான் எப்பா
ஐயாவுக்கு பத்து வெதலுக்கும் பத்து மோதிரம் போடணும்.
அங்க என்ன வேற நீட்டாக மோதிரத்தை பாடுறதுக்கு நம்ம அடங்கி போய் கிடைக்குது.
ஐயா டாய் நீ மோதிரத்தை எத்து குத்து, நான் என் வெதல்ல போத்துக்குவேன், இல்ல நூலை கட்டி விட்டு தங்கு தாட்டி கிடப்பேன்.
ஆ சரி ஆ ஐயோ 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 ஐயோ.
ஆமாடா.
ஆ சரிடா. ஆ என்னது?
ஏய் அது மட்டும் கிடையாது ஐயா, எனக்கு வந்து கத்தல் பிதா வேணும்.
சரிடா. ஏன் அந்த ஊசி சண்டை படுக்காதா?
கத்தல் பிதோ வாங்கோ.
ஆ
எனக்கு முன்னாடி தான் கல்லுலையும் முள்ளுலையும் வீந்துங்க அண்ணே.
சரி.
இவ்வளவு கல்யாணம் பண்ண போதில்ல, கத்தல் பிதா எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ தொடாதடா.
நானும் என் மந்தாத்தியம் அவன் கத்தல் மேல பத்து என்னய்யா அப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா?
கபிலேன் சரிடா.
என்னய்யா அப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா?
ஆமாடா.
அந்த சோது.
அது
ஆ சரி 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 சரி. என்னடா நான் கூட கூட மாலையா கூட மாலையா கூட மாலையா
போடா. ஆ
என்னடா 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 என்னடா
ஜோடியா பையா வாய் மேலே குத்திக்கடா.
நீ ஏன்டா வாய் கொண்ட நாங்க வச்சுக்கிறவா?
என்ன பின்னால வைப்பேன்.
என்னடா மாலையா நான் போ
ஏய் போற வழியா போறா. கைத்துல போடுறா கவிதாஜி.
அப்படி விளக்கமா சொன்னா தானே எனக்கு தெரியும். யாரியா நீ வேற ஒரு
கைத்துல போட்டியா?
ஆ போட்டுனே.
ஒரு கத்தி ஒன்று எடுத்தா போ.
கத்தியா வந்தம்பா.
கத்தி
ஐயோ ஐயம்மா ஐயோ
பாப்பா இப்படி இப்படி வை, இப்படி வைப்பா.
ஐயோ அதான்டமா.
ஆ ஐயா சொம்புடா தனி ஏட்டா.
இதோ வந்துட்டேன். அதான் தானே.
ஐயா நான் லேசா குனிறேன், நான் லேசா குனிறேன்.
என்னடா அடி செருப்பால் நம்மளுக்கு அந்த பைப்பு.
சரி ஆ அதேதான் ஐயா வா அந்த கத்தி எடு.
ஆமா. ஐயோ கத்தி தாண்டா அந்த கையில எப்படி புதிக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது.
ஆ எறா எறா எறா.
தெரியுதா வந்து ஏம்மா ஐயோ ஐயா
ஐயா ஒரே வெட்டு தலை அந்த பக்கம் போயிடணும், முன்ன மட்டும் அந்த பக்கம் வரணும்.
ம் ஆ போத்தலிதான் போத்தா.
ஆ வரோம். என்னை வெடுத்து அவனை கொண்டாந்துக்கிறேன்.
நீ தானா மாலி போசன?
அந்த அம்மா கைத்து மாலை போடுறா கவியாதிய.
ஓ அங்க போன
வண்டி எது மாதிரி ஏறுதா? எப்படா?
போதா மாலியா போதா.
ஆ போடா.
ஏய், இந்த திருமணம் எப்படி திருமணம் நடக்க வேண்டும்? மேல தாள நாதஸ்வரம் எதுவுமே முழங்கக்கூடாது. அமைதியான முறையில் நடைபெற வேண்டும். ஆகட்டும்.
என்னமையா டாய் போதாங்க.
ஆ என்னதா என்ன?
ஆமா, இந்த கல்யாணத்துக்கு இந்த மோளை பீப்புளா இருப்பாங்களா, அதெல்லாம் வைக்கலையா?
ஏய் இல்ல போடா.
அட பாருங்க, ஏன்னாது ஒரு கல்யாணத்துக்கு மோளை பீப்பு வைக்க கூட மாட்டா, உங்களுக்கு வக்கு கிடையாது.
சரி ஆ ஆடா மோத்தா டேய் பிச்சு போடுறாச்சு.
என் கல்யாணத்துல பண்ண பாருங்களா, டே பாருங்க, ஐயர் வாரம் ஐயர் வாரம் ஐயர் வாரம் கட்சி வரைக்கும் வர போறா.
பிச்சு போட போடா.
மறக்கணும்னு நினைக்கிறியா? டாய் அவ கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ போடா.
டாய் அனமையா, அப்ப இந்த மோளம் பீப்பிலாம் டாய் மோளமும் வேணாம், உன் பிபி வேணாம்.
ஆ என்ன இல்லடா இல்ல. ஆ ஆ சரி எப்படி?
கல்யாணத்தை எப்படி பண்ண பாக்குறியா? பாத்துக்கினே ஐயா மாதே, தாய் குலமே, பெரியோர்களே, அக்கா மாதே, ஐயா மாதே, அண்ணன் மாதே, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ ஏன் வணக்கம் வைக்கிறான்?
நீங்க எல்லாம் ஜோதா ஒரு முறை கை தாத்துக்கோ, அந்த சத்தத்துக்கு நான் தாலி கட்டிதேன். பால் மாறாம காத்தாத்துக்கோ, ஜோதா கை தாத்துக்கோ, ஜோதா கை தாத்துக்கோ, ஜோதா கை தாத்துக்கோ.
ஏன் அப்புறம் ஏற்றுங்க?
என்னையா?
ஆ சரி.
ஆமா, மாலையை மாத்தியாச்சு, தாலி வாங்கல.
ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்ச நேரம் தான் தாலி வாங்குவாங்க.
யார் அவன் போய் தாலி வாங்கியா இல்லையா?
ஆ ஆடாடாடா இந்த பையா உன்னை தானே வச்சிருந்தேன்.
ஐயோ, என்னடா போயிச்சிட்டியா?
ஐயோ ஆ ஆ ஆ அதே ஏ வீட்டுக்குறாங்களா?
போச்சு போ. என்னமையா? ஆமா, உங்க அம்மா இருக்கிறாங்களா? உங்க அம்மா இருக்கிறாங்களா? போய் உங்க அம்மா தாலி அறுத்துக்கணுமா?
என் அம்மா தாயா தாலி?
என்னமையா, உங்க அம்மா வந்து வயசானவங்க, எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுக்கோ.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்க அம்மா தாலி அறுத்துக்கணுமா? உங்க தாலியை கல்யாணம் பண்ணிடலாம். அப்புறமா யாருக்கு தெரியாம உங்க அம்மா கழுத்துல போய் கட்டி விட்டது.
நீ அப்ப என்ன நீ?
நான் வந்து உனக்கு சின்ன என்னதா?
ஐயோ
வாங்க வாங்க, இப்ப எப்படிதான் கல்யாணம் ஆகுது?
பையா தகுதா தகு தகு பையா
ஏமா ஆபீஸா ரொம்ப சின்னதா இருக்குது.
பையா உனக்கு வேற கை வேற சரியில்லை.
ஆண்டா கைகள்லாம் மொதங்கி போய்க்குது, முச்சு போட முடியாது.
நான் முடிச்சு போத்தாட்டா?
அப்பா அதனால முச்சு போட்டு கொடுத்தேன்.
ஆ ஆ தரப்பா. ஓ
ஏவா, என்ன மாரி ஆளாகுது, உன்ன மாரி ஆளு தானே எனக்கு குறைய வராது.
ஆ ஆமா.
என் கை முச்சு பார்த்த முடியாது, ஆனால் நீ முச்சு பார்த்து கொடுத்தேன்.
ஆ ஆ சரி.
ஏப்பா, என் கை முந்தி மதமாக இருக்குது, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ஆ
அதனால என் மொண்டாட்டிட்டு போய் நீயே வச்சுக்க போ.
ஏய் அதால ஆளை உனக்கு இந்த அளவுக்கு வச்சுக்கிறான். ஆ ஆ
ஆண்டவா, அதனால தான் ஆண்டவன் அண்டர் கிரவுண்ட்ல வச்சுக்கிறான், உன்னை மேல டாப்ல வச்சுக்கிறானே.
ஆ
அதிகமா தேவதி அப்பையா எல்லாரையும் ஒன்னா தானே வச்சுக்கிறான். மூஞ்சி பார்த்தா சேனகோதுங்க சூத்து மாதிரியா வச்சுக்கிறான். போடாபடி, இப்பதான் எனக்கு முச்சு பார்த்து கொடுக்குறான் இவது.
ஆ
எனக்கு முச்சு பார்த்து தெரியாதா?
ஏய் என் வீட்டு பக்கம் வாடிய.
ஏய் ஏய், முதல்ல வாங்கின காசு கூட கம்மியாத்தி போடா.
விட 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 ஆ என்னது?
என்னவையா? ஆமா, இதுன்னா பொண்ணா பித்தலையா?
அடி சூப்பர்.
இல்ல ஆளு மொந்தி மதமாக்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன ஏமாத்திட்டீனா?
ஆ ஐயோ நீ ஏமாந்தவனு வச்சுக்க.
நான் ஏமாந்தாலும் என் மந்தாட்டி ஏமாந்த மாட்டேன்.
ஐயோ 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 வா வா.
நம்ம கல்யாணம் பண்ணிக்கணுமா?
சரி ஆகுதுடா.
அந்த சோதி.
சரி சரி வா.
அத்தா, உங்களை நான் இதுவரை தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா. என்றைக்கு என் கரத்தில் நீங்கள் கழுத்தில் தொட்டு தாலி கட்டி விட்டீர்களோ, இன்று முதல் நீங்கள் தான் என் உலகம், நீங்கள் தான் என் தெய்வம் அத்தா. என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா. அப்பா, உங்களுக்கு திட்டுதானே.
மகேஸ்வரே.